அம்மா வாராங்க.
அம்மா வரும் மட்டும் காத்துட்டு இருந்தீங்களா?
ஓ, கிச்சன்ல.
எங்க பாட்டி? நாங்க வீட்டுக்கு போக ரெடியாகுவோம் என்ன?
ஹா
நான் சொன்னதை பத்தி யோசிச்சிங்களா அம்மா? உங்களுக்கு முன்னுக்கு கஷ்டமாகும். இப்போ செலவும் அதிகம்தானே. அம்மா எப்படி இதெல்லாம் தனியா செய்ய போறீங்க? அப்பா இன்னைக்கு ரிட்டையர் ஆகுற நாள். நான் அப்பாக்கும் சொல்றேன், ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு போகலாம். எங்களுக்கும் கஷ்டம்தான். நாங்க ஏழுமான மாதிரி வேலைகளை செய்வோம். எனக்கு ஹா, அம்மாக்கு பூச்செண்டு. பாருங்களேன், வயசுக்கு போனாலும் இவங்களோட பாசத்தை.
பாசத்துக்கு எப்பவும் வயது கிடையாது மகள். பாசம் எப்போதும் புதிதாகணும். நான் தொழிலுக்கு போகும்போது சாப்பாடு சமைச்சு தந்து வீட்டு வேலைகளையும் பார்த்துக்கிட்டு என்னையும் பார்த்துக்கிட்டது அம்மா தானே மகள். அதனால நான் அவங்கள சந்தோஷமா வச்சிருக்கணும். அப்போ இன்னையோட என் ஆபீஸ் வாழ்க்கையும் முடியுது.
அதுதான் அப்பா நான் அம்மா கிட்டே சொல்லி சொல்லி இருந்தேன். இப்ப ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு வந்து எங்களோட இருக்க சொல்லி. என்ன அது?
மகளே, நாங்க வயசானாலும் உங்களுக்கு சுமையா இருக்கக்கூடாதே. அதனால தான் என்னோட ரிட்டையர்மெண்ட் லைஃபை நான் முன்னரே பிளான் பண்ணிட்டேன்.
ஹம்.
வயசானாலும் ஞாபகப்படுத்தி சந்தோஷப்பட அழகான நினைவுகள் இரண்டு பேருக்கும் இருக்கு. ம் அதனால தான் நாங்க ரெண்டு பேருமே முன்னரே பிளான் பண்ணின மாதிரி யூரோப் டூர் போய் அந்த ஞாபகங்களையும் சேர்த்து கொண்டு உங்க வீட்டுக்கு வந்துட்டு போறோம். அது நல்லம்தானே?
அப்பா எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டாரு. நல்லமே.
தாத்தா
வாங்க வாங்க. ஆ. சரி மக, வாரீங்களா எங்களோட டூர் போக?
முடியாம போகும் தானே.
அதுவே.
ஏன் அது?
ஸ்கூலுக்கு போகணும், விளையாடணும். அதே மாதிரி அம்மாக்கும் அப்பாக்கும் நான் இல்லாம இருக்க இயலாது.
அன்புடன் உங்களுக்கு சிறந்த ஓய்வை கொடுங்கள். உங்கள் ஓய்வு நாள் வாழ்க்கையை இன்றே எம்முடன் திட்டமிடுங்கள். Ceylinco Life, நீங்கள் இலக்கை நோக்கி செல்லுங்கள். நாம் இடர்களை எதிர்கொள்கிறோம்.